Praise the Lord. தேவன் ஒளியாய் இருக்கிறாரு. அவர்கிட்ட கொஞ்சம் கூட இருள் கிடையாதுங்க. நீங்களும் வெளிச்சத்துல தானங்க இருக்கீங்க. அவருடைய பிள்ளைகள் இருள்ல இருக்க மாட்டீங்களே. இருள்லையா இருக்கீங்க? கவலைப்படாதீங்க. இருள்ல இருந்து நம்ம தேவன் கிட்ட வந்துடலாம். என்ன தெரியுங்களா பண்ணணும்? உங்களுடைய உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வர நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள், குற்றங்கள், துணிகரமான பாவங்கள், அக்கிரமங்கள், இது எல்லாவற்றையும் உங்களுடைய நாவினால் அறிக்கையிட்டு அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் சுத்திகரிக்க வேண்டும். உங்க மனதின் சிந்தனை, எண்ணங்கள், இருதயம், பார்வைகள், செவிகள், வாயின் வார்த்தைகள், உங்களுடைய நடத்தைகள், செய்கைகள், இதன் வழியா பாவங்கள் செஞ்சிருப்போம் இல்லைங்களா? அது எல்லாத்தையும் ஒன்னொன்னா சொல்லி சொல்லி உங்க நாவுல அறிக்கையிட்டு அதற்காக மனம் வருந்தி தேவன் நமக்கு அவருடைய ஒரே பேரான குமாரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொடுத்திருக்காரு இல்லைங்களா? அவருடைய விலையேறப்பட்ட ரத்தத்தால் அந்த பாவங்களை எல்லாம் கழுவி உங்களை சுத்திகரித்து தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா தேவன் ஒளியாய் இருக்கிறார். ஒன்று யோவான் ஒன்று வார்த்தை ஏழு ஒன்பதின்படி தேவன் கிட்ட இருள் கிடையாது. அவர் ஒளினா அவருடைய பிள்ளைகள் நாமும் ஒளியில தான் இருக்கணும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.